கிர்னாஹில்லா மலைப்பகுதியில் தான் பாகிஸ்தானின் அணு ஆயுதங்கள் ஒளித்து வைக்கப்பட்டுள்ளன. அங்குதான் இந்திய ஏவுகணைகள் துளைத்தெடுத்தன. இனி பாகிஸ்தானுடன் பேச வேண்டியதெல்லாம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியாவிடம் ஒப்படைப்பது பற்றி மட்டுமே என்று ஜேடி வான்சிடம் கூறினார் மோடி. இந்திய ராணுவத்தில் ரோபோ வீரர்கள் சேர்க்கப்பட உள்ளனர்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. அமெரிக்காவிடம் பாகிஸ்தான் கெஞ்சி கதறி போர் நிறுத்தம் கொண்டு வர சொன்னதற்கும் இந்தியாவின் காலில் விழுந்ததற்கும் காரணம் தெரிய வந்துள்ளது. பாகிஸ்தானின் சர்கோதா என்று அழைக்கப்படும் முஷாப் விமான தள பகுதியை இந்தியாவின் ஏவுகணைகளும் குண்டுகளும் சரமாரியாக தாக்கின. அங்குதான் கிர்னாஹில்லா என்கிற மலைப்பகுதி உள்ளது. இந்திய தாக்குதலில் அங்குள்ள பங்கர் வெடித்து சிதறியது. அதனை தாக்கிய இந்திய ஏவுகணை இன்னும் சில மீட்டர் ஆழமாக அந்த மலைப்பகுதியை துளைத்து சென்று உட்புறத்திலும் வெடிப்பை நிகழ்த்தியது. அந்த பகுதி மீது ஒரே நேரத்தில் அடுத்தடுத்து இரண்டு தாக்குதல்களை இந்தியா நடத்தியது. இதில் என்ன முக்கியத்துவம் இருக்கிறது? கிர்னாஹில்லா மலைப்பகுதியில் தான் பாகிஸ்தானின் அணு ஆயுதங்கள் ஒளித்து வைக்கப்பட்டுள்ளன. அங்குதான் இந்திய ஏவுகணைகள் துளைத்தெடுத்தன. மற்ற வழக்கமான ஆயுத குவியல்களும் அங்குதான் ஒளித்து வைக்கப்பட்டுள்ளன. இந்திய தாக்குதலில் பாகிஸ்தானின் அணு ஆயுத கையிருப்பின் மீதே அடி விழுந்திருக்கும் என்று நம்பப்படுகிறது. அணு ஆயுதத்தின் மீதே இந்தியா கை வைக்க தொடங்கியதும் பாகிஸ்தான் பதறிப்போனது. மேலும் இந்திய தாக்குதலில் முஷாப் விமானதள ஓடுபாதையும் சேதமுற்றது. இதனால் பாகிஸ்தான் போர் விமானங்கள் உதவிக்கு கூட வர முடியாத சூழ்நிலை உருவானது. இனியும் இந்திய தாக்குதல் தொடர்ந்தால் முதலுக்கே மோசமாகிவிடும் என்கிற நிலையில் அமெரிக்கா மூலம் நம்மிடம் பேச்சுவார்த்தை நடத்தி போர் நிறுத்தம் கொண்டு வர துடித்தது பாகிஸ்தான். முதலில் சவுதி அரேபியா, ஈரான் போன்ற வளைகுடா நாடுகளை பாகிஸ்தான் தூது அனுப்பியது. ஆனால் மோடி அவர்களுக்கு மசியவில்லை. பின்னர் அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் மூலம் பாகிஸ்தான் தூது விட்டது. அமெரிக்காவின் தலையீட்டால் போர் நிறுத்தத்துக்கு அரைகுறை மனதுடன் சம்மதித்தார் மோடி. இதை உறுதிப்படுத்துவது போல நியூயார்க் டைம்ஸும் CNN தொலைக்காட்சியும் செய்தி வெளியிட்டுள்ளன. பாகிஸ்தானின் அணு ஆயுத கட்டமைப்பு மீது இந்தியா தாக்குதல் நடத்தி விடுமோ என்கிற பயத்தால் அமெரிக்கா தலையிட்டது. இந்திய பாகிஸ்தான் மோதலில் தலையிடக்கூடாது என்று முதலில் எண்ணிய அமெரிக்கா திடீரென தலையிட்டதற்கு காரணம் இதுதான் என்று நியூயார்க் டைம்ஸ் கூறுகிறது. பாகிஸ்தானின் அணு ஆயுத கட்டமைப்பின் மீது இந்தியா தாக்குதல் நடத்த போகிறது என்று உளவு தகவல் கிடைத்தவுடன் மோடியுடன் ஜேடி வான்ஸ் பேசத் தொடங்கினார் என்கிறது CNN தொலைக்காட்சி. இவை தவிர நேபாள் கரஸ்பாண்டன்ஸ் எனும் ராணுவ ராஜதந்திர இணையதளம் முக்கியமான தகவலை பகிர்ந்துள்ளது.
ராவல்பிண்டிக்கு திடீரென வந்த எகிப்து நாட்டின் EGY 1916 எனும் விமானம் அணுக்கதிர் வீச்சையும் கசிவையும் தடுக்கும் தன்மை கொண்ட போரான் எனும் தனிமங்களை பெட்டி பெட்டியாக கொண்டு வந்ததாகவும், போரான் தனிமங்கள் நைல் நதி படுகையில் அபரிமிதமாக கிடைக்கும் என்றும் கூறியுள்ளது. அதோடு மட்டுமின்றி பாகிஸ்தானின் அணு ஆயுத அமைப்பில் ஏற்பட்டிருக்கும் சேதத்தை மதிப்பீடு செய்ய ராவல்பிண்டிக்கு அமெரிக்க அணு விஞ்ஞானிகள் சிலர் வந்தனர் என்றும் நேபாள் கரஸ்பாண்டன்ஸ் தெரிவிக்கிறது. இதிலிருந்தே பாகிஸ்தான் அணு அமைப்புகள் மீது இந்தியா அடி கொடுத்ததை புரிந்து கொள்ளலாம். 2007ஆம் ஆண்டு முஷாரப் ஆட்சியில் இருந்தபோது 10 கோடி அமெரிக்க டாலர்களை கொட்டி பாகிஸ்தானுக்கு அணு ஆயுதங்களை பாதுகாக்கும் கட்டமைப்பை வழங்கியது அன்றைய புஷ் நிர்வாகம். அதனால் தான் பாகிஸ்தான் மீது அமெரிக்காவுக்கு இத்தனை அக்கறை. போர் நிறுத்த அறிவிப்பு வெளியான 16 மணி நேரத்துக்கு பிறகு ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவை பாருங்கள். அதில் ஓரிடத்தில் லட்சோப லட்சம் அப்பாவி மக்கள் உயிரிழந்திருப்பர் என்று கூறியிருப்பார். இவ்வாறு சொல்ல காரணம் என்ன? பாகிஸ்தானின் ரகசிய அணு ஆயுத கிடங்கின் மீதே இந்தியா கை வைத்ததால் தான். ட்ரம்ப் தன்னுடைய பதிவில் மேலும் என்ன கூறியிருந்தார் என்பதை முழுமையாக பார்ப்போம். வலிமை, ஞானம் மற்றும் மன உறுதி உடைய இந்தியா மற்றும் பாகிஸ்தானின் தலைவர்கள் தற்போதைய மோதலை நிறுத்திக் கொள்ள முடிவு செய்தனர். இல்லை என்றால் லட்சோப லட்சம் அப்பாவி மக்கள் உயிரிழந்திருப்பர். உங்களின் துணிச்சலான செயலால் உங்களின் பாரம்பரியம் உயர்ந்திருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க முடிவை எடுக்க அமெரிக்காவால் உதவ முடிந்ததை எண்ணி நான் பெருமிதம் கொள்கிறேன். ஆலோசிக்கவில்லை என்றாலும் இரு நாடுகளுடனான வர்த்தகத்தை நான் கணிசமாக உயர்த்த உள்ளேன். மேலும் நீண்ட காலமாக நீடிக்கும் காஷ்மீர் பிரச்சனைக்கு தீர்வு காண முடியுமா என்பதில் நான் உங்களுடன் இணைந்து செயல்படுவேன். சிறப்பான செயலை செய்த இரு நாட்டு தலைவர்களையும் கடவுள் ஆசீர்வதிப்பார் என்று டொனால்ட் ட்ரம்ப் பதிவிட்டிருந்தார். இதைத் தொடர்ந்து இரு நாடுகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தை குறித்து அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் தொலைபேசி மூலம் மோடியை தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது திட்டவட்டமான பதில்களை முன்வைத்தார் மோடி. அவை என்ன என்பதை பார்ப்போம். பயங்கரவாதிகளை இந்தியாவிடம் ஒப்படைப்பது குறித்து பாகிஸ்தான் எப்போது வாய் திறக்குமோ அப்போதுதான் பேச்சுவார்த்தை. காஷ்மீர் விவகாரம் தொடர்பாக இனி பாகிஸ்தானுடன் பேச வேண்டியதெல்லாம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியாவிடம் ஒப்படைப்பது பற்றி மட்டுமே என்று ஜேடி வான்சிடம் கூறினார் மோடி. இந்த தகவலை PTI வெளியிட்டிருக்கிறது. PTI மேற்கோள் காட்டி சில மீடியாக்களும் வெளியிட்டுள்ளன. இந்திய அரசமைப்பு சாசனத்தின் 370வது பிரிவு நீக்கப்பட்டதும் ஜம்மு காஷ்மீருக்கென இருந்து வந்த தனி அரசமைப்பு சாசன அந்தஸ்து இல்லாமல் போனது.
இதன் மூலம் நேரடியாகவே இந்திய அரசமைப்பு சாசனத்துக்குள் ஜம்மு காஷ்மீர் கொண்டு வரப்பட்டது. இதன் மூலம் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக அதிகாரபூர்வமாக மாறியது ஜம்மு காஷ்மீர். இதனால் ஜம்மு காஷ்மீர் விவகாரமும் இந்தியாவின் உள்நாட்டு விவகாரம் ஆனது. எனவே ஜம்மு காஷ்மீர் குறித்து எந்த நாட்டுடனும் நாம் பேச தேவையில்லை. இனி காஷ்மீர் விவகாரம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினால் அது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றியதாக மட்டுமே இருக்கும். இந்த நிலைப்பாட்டைத்தான் ஜேடி வான்சிடம் மோடி தெளிவுபடுத்தி இருக்கிறார். முன்னர் சுஷ்மா ஸ்வராஜ் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த காலத்திலேயே பயங்கரவாதிகளுக்கு உதவி செய்வதை பாகிஸ்தான் நிறுத்தும் வரை அந்த நாட்டுடன் பேச்சுவார்த்தை நடத்த முடியாது என்ற நிலைப்பாடு எடுக்கப்பட்டது. துப்பாக்கி சத்தங்களுக்கு மத்தியில் பேச்சுவார்த்தை நடத்த முடியாது, நடத்தினாலும் காதில் விழாது என்பார் சுஷ்மா. இப்போதும் அதே நிலைப்பாட்டை தான் தொடர்கிறார் மோடி. அதனால் தான் பயங்கரவாதிகளை பாகிஸ்தான் ஒப்படைக்கும் வரை பேச்சுவார்த்தை கிடையாது என்று கூறியிருக்கிறார். இரு நாடுகளுக்கிடையே வேறு எந்த நாடும் எந்த அமைப்பும் மத்தியஸ்தம் செய்வதை ஏற்க முடியாது என சிம்லா உடன்பாட்டிலேயே தெரிவிக்கப்பட்டுள்ளதால் ட்ரம்பின் மத்தியஸ்தம் நிராகரிக்கப்படுகிறது. இதற்கிடையே இந்திய தாக்குதலில் பாகிஸ்தான் தரப்பில் உயிரிழந்தவர்கள் எத்தனை பேர் என்பது குறித்த தகவல்கள் அதிகாரபூர்வமாக வெளியாகி உள்ளன. நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய இந்தியாவின் Director General of Military Operation Rajiv Ghai என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். பகல்காமில் 26 சுற்றுலா பயணிகள் உயிரிழந்ததற்கு காரணமான பயங்கரவாதிகளை அழிக்கவே கடந்த 7ஆம் தேதி ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதில் 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். கந்தகார் விமான கடத்தல், புல்வாமா தாக்குதல் ஆகியவற்றில் தொடர்புடைய பயங்கரவாத தலைவர்களும் உயிரிழந்தனர். அதன் பிறகு இந்திய எல்லைப்பகுதி மக்களையும் ராணுவ விமான தளங்களையும் குறிவைத்து பாகிஸ்தான் ராணுவம் வான்வழி தாக்குதல் நடத்தியது. பாகிஸ்தானின் அனைத்து ட்ரோன்கள், ஏவுகணைகளும் நடுவானில் இடைமறித்து அழிக்கப்பட்டன. இந்தியா நடத்திய தாக்குதல்களில் பாகிஸ்தான் ராணுவத்தை சேர்ந்த 40 வீரர்கள் உயிரிழந்தனர். இந்திய தரப்பில் 5 வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர் என்றார் ராஜீவ் கை.
Those 9 terror hubs left more than 100 terrorists killed, including high-value targets such as Yusuf Azhar, Abdul Malik Rauf, and Mudassir Ahmed, that were involved in the hijack of IC 814 and the Pulwama blast. The Pakistan Army has reported to have lost approximately 35 to 40 personnel in artillery and small arms firing on the line of control between the 7th and the 10th of May. I pay My solemn homage to my 5 fallen colleagues and brothers from the armed forces and civilians who have tragically lost their lives in Operation Sindoor.
Air Marshal Awadhesh Kumar Bharti என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். கடந்த 10ஆம் தேதி பாகிஸ்தானின் DGMO என்னிடம் பேசினார். அப்போது போர் நிறுத்தம் மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டது. சில மணி நேரத்தில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை இன்று, அதாவது 12ஆம் தேதி நடைபெறும் என்று கூறினார். 9 பாகிஸ்தான் தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டது தொடர்பான வீடியோ ஆதாரங்களை முப்படை அதிகாரிகளும் வெளியிட்டனர். இதற்கிடையே பாகிஸ்தான் ராணுவத்தின் செய்தி தொடர்பாளரான ஷரீப் சௌத்ரி இஸ்லாமிய பயங்கரவாதியின் மகன் என்பது தெரிய வந்துள்ளது. அல் கொய்தாவின் நிறுவனரும் அமெரிக்காவின் உலக வர்த்தக மைய தாக்குதலுக்கு காரணமானவருமான ஒசாமா பின் லேடனின் நெருங்கிய கூட்டாளி சுல்தான் பஷீருதீன் முகமது. அணு விஞ்ஞானியான அவர் அணு ஆயுத தொழில்நுட்பத்தை அல் கொய்தா அமைப்புக்கு வழங்க முயற்சி செய்தார். ஐநா பாதுகாப்பு கவுன்சில் வெளியிட்டிருக்கக்கூடிய சர்வதேச பயங்கரவாதிகள் பட்டியலில் இவருடைய பெயரும் இடம்பெற்றுள்ளது. இவருடைய மகன்தான் பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளரான ஷரீப் சௌத்ரி. பாகிஸ்தான் ராணுவத்தில் ஜிகாதி கலப்பு இருப்பதற்கான மற்றொரு உதாரணம் இவர். இதற்கு மத்தியில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது இந்தியா. இந்திய ராணுவத்தில் ரோபோ வீரர்கள் சேர்க்கப்பட உள்ளனர். இது பற்றி மகாராஷ்டிர மாநிலம் புனேயில் உள்ள DRDO அமைப்பின் பொறியியல் பிரிவு தலைவர் டலோலி என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். போர்க்களம் மற்றும் ராணுவ நடவடிக்கைகளின் போது வீரர்களின் உயிரிழப்பை தடுக்க ரோபோக்களை பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக மனிதர்களை போன்ற ரோபோ வீரர்களை தயார் செய்யும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு இருக்கிறோம். கடந்த 4 ஆண்டுகளாக மாதிரி ரோபோக்களை தயார் செய்திருக்கிறோம். இந்த ரோபோக்கள் கடினமான மலைப்பகுதிகளில் எளிதாக ஏறி செல்லும். நாம் பிறப்பிக்கும் கட்டளைகளை ஏற்று செயல்பட ரோபோக்களில் புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தி வருகிறோம். இந்த ரோபோக்களின் உடல் பகுதியில் இலகுரக ஆயுதங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. குண்டுமழை பொழிந்து கொண்டிருக்கும் போர்க்களத்தில் முன்னேறி செல்வது, கன்னி வெடிகள் மற்றும் வெடிகுண்டுகளை செயலிழக்கச் செய்வது, ஆபத்தான ரசாயனங்களை கையாளுவது, ஆயுதங்களை இழுத்து வருவது போன்ற கடினமான பணிகளை ரோபோக்கள் மூலம் செய்ய திட்டமிட்டிருக்கிறோம் என்று டலோலி தெரிவித்திருக்கிறார்.
When it comes to military or defense, humanoid robots can be used for surveillance purpose, for combat engineering, for combat support. When it comes to leg robots, they can be used for logistic like mule. So there are various applications, especially combat engineering and combat support.
இந்த இடத்தில் ஒரு விஞ்ஞானியை நாம் பாராட்டியே ஆக வேண்டும். அவர் பெயர் பிரகலாத் ராமாராவ்.
பாகிஸ்தானின் ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் துவம்சம் செய்த ஆகாஷ் எனும் வான் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்கியவர் இவர்தான். ஆகாஷ் எனும் வான் பாதுகாப்பு அமைப்பை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக் கழகம், அதாவது DRDO உருவாக்கியது. ஆகாஷ் ஏவுகணை திட்டத்தின் இயக்குநராக டாக்டர் பிரகலாத் ராமாராவை தேர்ந்தெடுத்தவர் டாக்டர் அப்துல் கலாம். 15 ஆண்டுகளுக்கு முன்னர் தொடங்கப்பட்ட ஆகாஷ் திட்டத்தில் மிக குறைந்த வயதுள்ள இயக்குநராக பிரகலாத் பணியாற்றினார். தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த பிரகலாத் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். பாகிஸ்தான் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ஆகாஷ் தாக்கி அழித்த நாள்தான் என்னுடைய வாழ்க்கையில் மிக மிக மகிழ்ச்சியான நாள்.
Dr. Ramarao, sir, your systems are taking all of these drones down. Fantastic, sir, fantastic, fantastic. Everyone's talking about the Akash missile system. How do you feel today when you look at those videos?
Two things. One is behind me, there were 1,000 engineers and scientists and technicians who have contributed to the success of Akash. So I thank them and their families, the number one. Number two is Dr. Kalam was the one who inducted me to become project director and asked me to lead the project. So I thank him for such a great opportunity. And third is, as you say, this is the happiest moment, day in my life, that the system we developed has been used correctly again at the defense of the nation, and this being a totally Make in India product, I am doubly happy.
பாகிஸ்தானுடனான மோதலின் போது நாங்கள் எதிர்பார்த்ததை விட அற்புதமாக ஆகாஷ் செயல்பட்டது. எதிரிகளின் ட்ரோன்கள், ஏவுகணைகள், ஹெலிகாப்டர்கள், F-16 ரக போர் விமானங்களை வானிலேயே இடைமறித்து தாக்கி அழிக்கும் வகையில் ஆகாஷ் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த வான் பாதுகாப்பு அமைப்பை DRDO மற்றும் பாரத் டைனமிக் லிமிடெட் நிறுவனங்கள் இணைந்து தயாரித்தன. ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்க ஆர்மீனியா ஆர்டர் கொடுத்திருக்கிறது. இதன் விலை மிக குறைவு, பயன்படுத்துவது எளிமையானது, சிறந்த செயல்பாடு கொண்டது. இதனால் ஆகாஷை வாங்க உலக அளவில் பல நாடுகள் போட்டி போடுகின்றன என்று பிரகலாத் ராமாராவ் கூறினார். இந்தியா அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கிறது. பாகிஸ்தானுக்கு பாடம் கிடைத்திருக்கிறது. பயங்கரவாதிகள் தாக்கினால் பாகிஸ்தானுக்கு தண்டனை கிடைக்கும் என்பது உறுதியாகி இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.